ஜனங்கள் உங்களை பற்றி ஒரு வகையாக நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தேவ தயவு அவர்கள் நினைத்து கொண்டு இருப்பதற்கு எதிராக உங்களை நடத்திடும். போட்டியும் பொறாமையும் உள்ள இந்த உலகத்தில் கர்த்தரை சார்ந்து இருக்கிற தேவ பிள்ளைகளை இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் மாத்திரமல்ல, சாத்தானும் தேவ பிள்ளைகள் மீது பொறாமை கொண்டு அவர்களுக்கு எதிராக காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறான் என்றால் அது மிகையாகாது. தேவ ஜனங்களே, உங்கள் மேல் பொறாமை கொண்டவர்கள் உங்களை குறித்து நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றும், நீங்கள் முன்னேறக்கூடாது என்றும், நீங்கள் தரித்திரத்தில் தான் வாழ வேண்டும் என்றும், வியாதியிலே வாழ்ந்து மடிய வேண்டும் என்றும் அவர்கள் நினைத்தாலும், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமாக கிரியை செய்து அவர்கள் நினைப்பதற்கு மாறாக உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் நீங்கள் தேவ தயவை நாடி பெற்றுக்கொள்ள வேண்டும், வாஞ்சித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரிடமிருந்து நாம் அநேக ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கின்றோம். நாம் எதிர்பார்க்கின்ற சகலவித ஆசீர்வாதங்களிலும் சிறந்த ஆசீர்வாதம் தேவ தயவு. முதலில் நாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற வாஞ்சை உள்ளவர்களாக மாற வேண்டும். தேவ தயவு என்ன செய்யும் என்று நாம் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் அந்த ஆசீர்வாதத்தை பெற வாஞ்சிக்க ஆரம்பித்து விடுவோம். தேவ தயவு ஜனங்கள் மத்தியிலே உங்களை தனியாக அடையாளப்படுத்தி மேன்மைப்படுத்தி காட்டும். பிரியமானவர்களே, அது உங்களை செல்வந்தனாக்கும். ஜனங்கள் மத்தியிலே உங்களை உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை நீங்கள் நினைப்பதை விட சிரமமில்லாமல் செய்து கொடுக்கும். ஐஸ்வர்யம் இல்லாவிட்டாலும் சமாதானத்தோடு வாழச் செய்யும். சட்டங்களும் திட்டங்களும் உங்களுக்காக மாற்றப்படும். உங்களோடு கூட இருக்கும் தேவ தயவு ஜனங்கள் மத்தியிலே உங்களை தனியாக அடையாளப்படுத்தி மேன்மைப்படுத்தி காட்டும். ஒரே ஒரு நிகழ்வை வேதத்தில் இருந்து தியானித்து ஜெபிப்போம். எஸ்தர் புத்தகத்திலே ஆமான் என்ற ஒரு கயவன் இருக்கின்றான். அவனுடைய நோக்கம் எல்லாம் அந்த தேசத்தில் இருக்கும் சகல யூதர்களையும் கொன்று குவிக்க வேண்டும் என்பதே. அந்த கயவன் அதை ராஜாவிடம் தந்திரமாகச் சொல்லி அதற்கு ஒப்புதலையும் பெற்று யூதர்களை கொல்ல தேதி குறித்து அந்த தேசம் முழுவதும் அறிவிக்கப்படுகிறது.
எஸ்தர் ராணி மொர்தெகாய் என்பவனின் சிறிய தகப்பனுடைய குமாரத்தி. அவளுக்கு தாய் தகப்பன் இல்லாத காரணத்தினால் தனது சகோதரி முறையான அவளை தனது சொந்த மகளாக வளர்த்து வந்தான். ஆமான் என்ற கயவனின் தந்திரத்தால் யூத மக்களை சங்கரிக்க வேண்டும் என்று ராஜா பிறப்பித்த சட்டத்தை ரத்து செய்ய மொர்தெகாய் எஸ்தரை ராஜாவிடம் சென்று பேச சொல்கிறான். எஸ்தர் என்ற இந்த புத்தகத்தில் கர்த்தர் என்ற வார்த்தையையோ, யெகோவா என்ற வார்த்தையையோ, தேவன் என்ற வார்த்தையையோ நாம் காண முடியாது. எஸ்தர் அந்த நாட்டின் ராணி. ராணியாக இருந்தாலும் அழைப்பிக்கப்படாமல் ராஜாவிடத்தில் பிரவேசித்தால் ராஜா தங்கத்தால் ஆன செங்கோலை உயர்த்தாவிட்டால் மற்றபடி சாகத்தான் வேண்டும் என்ற சட்டம் அந்த தேசத்தில் இருப்பதை எஸ்தர் ராணி அறிந்திருந்தாள். எஸ்தர் என்ற இந்த புத்தகத்தில் கர்த்தர் என்ற வார்த்தையையோ, யெகோவா என்ற வார்த்தையையோ, தேவன் என்ற வார்த்தையையோ நாம் காண முடியாது. ஆனாலும் தேவனுக்கு பிரியமான உபவாசம் என்ற வார்த்தையை நாம் காண முடியும். இப்போது யூத மக்களை காக்க வேண்டும் என்றால் எஸ்தர் ராணி ராஜாவுக்கு முன்பாக ராஜாவின் அழைப்பு இல்லாமல் பிரவேசிக்க வேண்டும். ஆகையால் அவள், நான் என் தாதிமார்களோடு குடிக்காமலும் புசிக்காமலும் 3 நாள் உபவாசித்து ராஜாவை காணச் செல்வேன். நீங்களும் உங்கள் ஜனங்களோடு சேர்ந்து குடியாமலும் புசியாமலும் 3 நாள் உபவாசம் இருங்கள் என்று மொர்தெகாய்க்கு சொல்லி அனுப்புகிறாள். 3 நாட்களுக்கு பிறகு ராஜா அழைக்காமலேயே எஸ்தர் ராணி ராஜாவுக்கு முன் பிரவேசிக்க ராஜா தங்கத்திலான செங்கோலை உயர்த்தி அவளை உள்ளே அழைக்கிறார். மொர்தெகாயை சாகடிக்க வேண்டும் என்று கயவன் ஆமான் செய்த தூக்கு மரத்தில் ராஜா ஆமானையே அந்த தூக்கு மரத்தில் தூக்கிலிட்டு கொன்று போடுகிறார். பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமான 3 நாள் உபவாசத்தில் எஸ்தர் ராணி தேவ தயவை பெற்றுக்கொண்டாள். சட்டங்கள் அவளுக்காக மாறியது. ராஜா தங்கத்திலான செங்கோலை உயர்த்தி அவளை உள்ளே அழைத்து வந்த காரியத்தை கேட்டு தேசம் முழுவதும் பரவியிருந்த யூதர்கள் காக்கப்படுகிறார்கள். மொர்தெகாயை சாகடிக்க வேண்டும் என்று கயவன் ஆமான் செய்த தூக்கு மரத்தில் ராஜா ஆமானையே அந்த தூக்கு மரத்தில் தூக்கிலிட்டு கொன்று போடுகிறார். பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமாயிருந்து அவருடைய நியமங்களை கை கொண்டு எப்போதும் அவர் சமூகத்தில் உபவாசித்து துதித்து ஸ்தோத்தரித்து ஜெபித்து அவரை உயர்த்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் வாஞ்சிக்கிற தேவதயவை பெற்றுக்கொள்ள முடியும்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியினால் அவன் ஒரு இரவில் சிறைச்சாலையில் இருந்து வெளியே அழைக்கப்பட்டு எகிப்தின் அதிகாரியானான். நெகேமியாவின் மேல் தேவ தயவு இருந்தபடியினால் அவனால் எருசலேமின் அலங்கத்தை கட்ட முடிந்தது. கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியினால் அவன் ஒரு இரவில் சிறைச்சாலையில் இருந்து வெளியே அழைக்கப்பட்டு எகிப்தின் அதிகாரியானான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு கானான் தேசத்திற்கு பயணமாவதற்கு முன்பாக எகிப்தியர்களின் ஐஸ்வர்யம் ஆபிரகாம் காலத்தில் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் மீது தேவ தயவு வெளிப்பட்டது. அவர்கள் வெறுங்கையாக திரும்ப கூடாதபடி எகிப்தியர் கொடுத்த பொன்னோடும் வெள்ளியோடும் செல்வத்தோடும் திரும்ப தேவன் உதவி செய்தார். பிரியமானவர்களே, இது நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்குமா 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 என்று சந்தேகப்படாமல் எஸ்தரை தியானியுங்கள், யோசேப்பை தியானியுங்கள், பவுலை தியானியுங்கள். பட்சபாதம் இல்லாத ஆண்டவர் உங்களுக்கும் தேவதயவால் நிரப்பி மற்ற ஜனங்களுக்கு முன்பாக உங்களை அசாதாரணமான ஒருவனாகவும் ஒருத்தியாகவும் உயர்த்தி உயர்த்தி தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வார். இயேசுவின் நாமத்தில் தேவதயவை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள். ஆமேன். கேட்ட வார்த்தைகளை தொடர்ந்து தியானியுங்கள், அறிக்கை செய்யுங்கள். உங்கள் நடுவில் தேவதயவு பெருகுவதை உணரலாம். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, இந்த நாளை காணச் செய்து எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் தேவ தயவை வாஞ்சித்து வாஞ்சித்து பெற்றுக்கொள்ள உபத்திரவங்களின் மத்தியிலும் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து எங்களுக்கு தெரியப்படுத்தி எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து வழிநடத்தும் உமது நல்ல கிருபைக்காக உமக்கே நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் தேவ தயவை பெற்றுக்கொள்ளும்படி வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த காணொளியை பார்த்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.